சாமை அரிசி ராகி மாவு சேர்த்து ஒரு மிருதுவான களி. நான் வெஜிடேரியன் வெஜிடேரியனுக்கான எப்படி பரிமாறலாம் இதை. நெத்திலி கருவாட்டு குழம்புடன் ஒரு சுவையான சமையல் வெயிலுக்கு ஏற்றவாறு. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சாமை அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இது மாதிரி கொஞ்சம் லைட் மஞ்சள் கலராக இருக்கும் சாமை. இந்த நம்ம என்ன தான் ஒரு பிராண்டட் பேக்கெட்டில் வாங்கினாலும் நீங்கள் எப்படி வாங்கும்போதும் அதில் சின்ன சின்ன கல் வந்து ஒரு சில பேக்கெட்ஸில் இருக்க தான் செய்யுது. அதை ஈஸியாக க்ளீன் பண்ணுற மெத்தட் நான் ஒரு சின்ன வீடியோவாக போட்டிருக்கிறேன், அந்த லிங்க் தரேன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப் அரிசிக்கு 5 கப்பு தண்ணீர் சேர்த்துருங்க. சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துருங்க. அதாவது நல்லா மிருதுவாக வெந்துடணும் அந்த அரிசி. இப்போ ஒரு 3 கப் அளவுக்கு ராகி மாவு நான் எடுத்துக்கிறேன். 3 கப்பு ராகி மாவு எடுத்துகிட்டு 2 கப்பு தண்ணீர் சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா அதை கட்டி இல்லாமல் கலந்து வச்சுருங்க. ராகி மாவு கட்டி தட்டாது, நல்லா நம்ம கலந்து வச்சிடணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். மூடி வச்சிருங்க. இப்போ நம்மளுடைய சாமை அரிசி வெந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு மிருதுவாக வெந்திருக்குது. இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்துடணும். அப்போ தான் அந்த மாவு கூட கிண்டும் போது ரெண்டுமே நல்லா பைண்ட் ஆகும். இப்போ இதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு கொதி வர வச்சிருங்க. நல்லா ஒரு கொதி வந்துடணும். இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதி வந்ததும் இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவை அதில் நாம் சேர்த்துடலாம். ஒரு கையில் நீங்கள் அதை ஊற்றிட்டு இன்னொரு கையில் வந்து அந்த கரண்டியை வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இல்லைன்னா சில டைம் அது கட்டி தட்டும். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு போல் தண்ணீரும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் இதை நல்லா கலந்து விடணும். அந்த அரிசியும் அந்த ராகி மாவும் ரெண்டுமே பைண்ட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 நிமிஷம் போல் கிண்டிகிட்டே வரும்போது அது கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக ஆரம்பிக்கும். இது வரைக்குமே நீங்கள் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ளேமில் கூட வச்சு கூட செய்யலாம். செஞ்சுட்டு இப்போ நீங்கள் இதை எல்லாமே எடுத்து போட்டு கையில் தண்ணி தொட்டு தொட்டு எடுங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு எடுங்க. இல்லைன்னா அவ்வளோ கொதித்தன்மை இருக்கும் இதில். இதை அப்படியே மூடி போட்டு தம்மில் போடுற மாதிரி ஒரு 10 நிமிஷம் போல் சிம்மில் வச்சு விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பதமான களி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அடியில் ஒட்டவும் ஒட்டாது. இப்போ இதை நீங்கள் தண்ணியில் நம்ம விரலை தண்ணியில் நனைச்சிட்டு அந்த களியை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விரலில் கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இதுதான் களி நல்லா வெந்திருக்குன்றதுக்காக தான் பதம். ராகி மாவு களி அதிகமாக வெந்தாலும் நீர்த்த மாதிரி ஆகும். அதனால் இது பதம் வந்து ரொம்ப முக்கியம். வேகாமல் இருந்தாலும் வயிற்று பிரச்சனையை கிண்டி விட்டுடும். இப்போ இந்த களியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இந்த மாதிரி வேடு கட்டிட்டிங்கன்னா தண்ணீர் விடாமல் இருக்கும், வச்ச மாதிரியே அப்படியே இருக்கும். மிச்ச களியை நாம் வந்து கூழுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நான் கொஞ்சமாக நெத்திலி கருவாடு எடுத்து தண்ணி ஊற்றி வச்சிடுறேன். அது ஊறட்டும், ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ கூழ் செய்யணும். இப்போ இதை ஈவினிங் செஞ்சால் தான் இந்த மாதிரி நம்ம பதப்படுத்த முடியும். சாயங்கால வேலையில், அதாவது நைட் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி உருண்டைகளை எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி வேடு கட்டி வச்சிடலாம். இல்லை தட்டை போட்டு மூடி வைங்க. மண் பாத்திரம்னா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இல்லை இந்த மாதிரி வேறு ஸ்டீல் பாத்திரம் வைக்கணும்னா இந்த மாதிரி வேடு கட்டி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்து கரைச்சி அந்த தண்ணியோடையே தயிர் சேர்த்து கரைச்சி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் டயாபெட்டிக் இருக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணக்கூடாது. சூடாக செஞ்சு ஆறின உடனே அவங்க கூழ் கரைச்சி சாப்பிடலாம். இப்போ இதை தலையெல்லாம் கிள்ளிட்டு இந்த நெத்திலி கருவாடை சுத்தம் பண்ணிவிடுங்க. ஒரு துண்டு பெருங்காயம் இடித்து இந்த மாதிரி வெறும் வாணலியில் வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு இதையும் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி அதை சேர்த்து நல்லா கரைச்சிடுங்க. இப்போ இது வந்து நமக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ, நம்ம எவ்வளோ கருவாடு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி காய் கருவாடு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் கொஞ்சமாக தான் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கலந்துருங்க. ஒரு 10 பல் பூண்டு தட்டிட்டு சேருங்க. ஒரு பச்சை மிளகாய் தட்டி சேருங்க. வறுத்து வச்ச பெருங்காயத்தை சேர்த்துருங்க. ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ வானிலையில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் சுவையாக இருக்கும். வெந்தயம் பொரிஞ்ச பிறகு கடுகு சேர்த்துருங்க. ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பாதி வதங்கின பிறகு நான் இன்னைக்கு காய் சேர்த்து செய்கிறேன். ஒரு முருங்கைக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேறு காய் விருப்பப்பட்டால் நீர் காய்கள் சேர்த்தா சுவையாக இருக்கும். சோரக்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது இன்னுமே நல்லாயிருக்கும். இல்லை வெறுமனே நம்ம கருவாடு மட்டும் செய்யலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நாம் கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை சேர்த்துருங்க. இப்போ அந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு திக்னஸ்ஸு, குழம்பு அளவு இதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் சேர்த்துருங்க. சேர்த்து மூடி போட்டு ஒரு 7-8 நிமிஷம், அதாவது முருங்கைக்காய் முக்கால் பதம் வேகிற அளவுக்கு விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து காய் வெந்திருக்குது. இப்போ நாம் அலசி வச்சுருக்கிற நெத்திலி கருவாடை சேர்த்துடலாம். கருவாடை ஒரு 6-7 தடவை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கணும். இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வச்சா போதும். கருவாடு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி மூடி வச்சிடலாம். பரிமாறும் போது நாம் அதை பரிமாறி இருக்கலாம். இப்போ நாம் வேடு கட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, இதை நீங்கள் எத்தனை மணி நேரம் வச்சுருந்தாலும் உள்ளுக்குள்ளே நீர் விடாது. அதே ஒரு தட்டு போட்டெல்லாம் மூடி வச்சிங்கன்னா நீர் விடும். இதே மாதிரி இது மட்டும் இல்லை, சாதம் கூட வடித்து இந்த மாதிரி வேடு கட்டி வச்சிட்டோன்னா நீர் விடாமல் இருக்கும். சில பேர் குக்கரில் வைக்கிற சாதம் அடியில் கட்டி ஆகுதுன்றாங்க. குக்கரில் வச்ச உடனே வேறு பாத்திரத்தில் கொட்டி இப்படி வச்சிட்டிங்கன்னா, கட்டி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும் போல போலன்னு. இப்போ பாருங்கள், இந்த களிக்கும் இந்த கருவாட்டு குழம்புக்கும் ஒரு நல்ல காம்பினேஷன். இதையே வெஜிடேரியனாக இருக்கிறவங்க சின்ன வெங்காயத்தை தயிரில் போட்டு பச்சடி மாதிரி சேர்த்து அது கூட சாப்பிடலாம். வெயிலுக்கு ஏற்ற சிறந்த காம்போ இதுதான். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.